வெள்ளை யானையோட சிறப்பு அப்படின்னா நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது இல்ல. இந்திரனுடைய வாகனம் தான் இந்த.
வெள்ளை யானை
நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம், ஐஸ்வர்யம், வாஸ்து தோஷம், இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு உரித்தான இந்த வெள்ளை யானை அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
கவலையே வேண்டாம். இந்த வெள்ளை யானையை நீங்க வாங்கி உங்க இல்லத்துல வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், உங்க லைஃப்ல நல்ல ஒரு முன்னேற்றம்.
ஏற்படும்.
போட்டோ இல்ல முகம் மாதிரி இருக்கக்கூடிய யானையுடைய முகம், அதை மட்டும் வீட்டு வாசல்ல எல்லாம் மாட்ட சொல்லுவாங்க. வாயில் புறத்தை அதை நம்ம உள்ள போகும்போது எதிர்த்த மாதிரி மாட்டி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அந்த அந்த மாதிரியான சூட்சமங்களை பயன்படுத்தும் பொழுது நம்ம லைஃப்லயும் ஒரு நல்ல மாற்றம். வெள்ளை யானை, வெள்ளை யானையில நல்ல ஒரு ராஜா மாதிரி பவனி வருபவர் தான் இந்திரன்.
ஏற்படும்.
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்ட், நீங்க எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு ப்ராடக்டை தான் பார்க்க போறோம். என்ன ப்ராடக்ட் அப்படின்னா இதுதான் வெள்ளை யானை. நீங்க ரொம்ப நாளா வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்த ஒரு அழகான பொக்கிஷ ப்ராடக்ட் தான் இந்த வெள்ளை யானை. ஏற்கனவே நம்ம வெள்ளை யானையை கொடுத்திருந்தோம், நிறைய பேர் அதை வாங்கியிருந்தீங்க. இன்னும் எனக்கு வெள்ளை யானை வேணும் அப்படின்னு கேட்டு நிறைய கால்ஸ் வந்துருந்தது. நேர்ல என்னை பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அப்ப ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் வெள்ளை யானையை. ஸோ சின்ன சைஸ்லயும் இருக்கு, பெரிய சைஸ்லயும் இருக்கு. யாருக்கெல்லாம் வெள்ளை யானை வேணுமோ இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. திரும்ப இது எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னா எப்ப மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணுவோம் அப்படின்றது எங்களுக்கே தெரியாது. ஸோ அப்புறமா கால் பண்ணி எனக்கு ஸ்டாக் இல்லையா, எனக்கு வெள்ளை யானை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால தான் இமீடியட்டா இந்த வீடியோ பார்க்கும்போதே டக்குன்னு ஃபோன் எடுத்து புக் பண்ணிடுங்க. வெள்ளை யானையோட சிறப்பு அப்படின்னா நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது இல்ல. இந்திரனுடைய வாகனம் தான் இந்த வெள்ளை யானை. அதுவும் இந்த வெள்ளை யானை வந்து பேரா உங்களுக்கு வருது, ஜோடியா தான் கொடுக்குறோம். இது ஜோடி எட்நூறு ரூபாய் பெரிய சைஸ் வெள்ளை யானை. இதே சின்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோடி நானூத்தி எண்பது ரூபாய். ஸோ சின்னது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். குட்டியா கியூட்டா அழகா இருக்கு. இல்ல கொஞ்சம் பெருசா எனக்கு வேணும், நான் வந்து என்ட்ரன்ஸ்லேயே வைக்க போறேன், இல்ல என்னோட ஆஃபீஸ் டேபிள்ல வைக்க போறேன் அப்படின்னாலும் தாராளமா இந்த பெரிய சைஸ் வெள்ளையான ரெண்டும் சேர்த்து ஒரு பேர் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். ஸோ நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம், ஐஸ்வர்யம், வாஸ்து தோஷம், இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு உரித்தான இந்த வெள்ளை யானை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருச்செந்தூர் கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரு நாள், வருஷத்துல ஒரு நாள் மட்டும் கருப்பு நிற யானைக்கு வந்து ஃபுல்லா விபூதி பூசி அதை வெள்ளை யானையா மாத்தி வழிபடுற வழக்கமும் இருக்கு. ஸோ வெள்ளை யானை அப்படின்னாலே அதற்கு ஒரு தனித்துவம், தனி மகத்துவம் இருக்கு. அப்படிப்பட்ட வெள்ளை யானை வந்து நம்ம இல்லங்கள்ல இருக்கும் பொழுது நிறைய பேர் வந்து நீங்க ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க, வெள்ளை யானை ஸ்டாக் இல்லை அப்படின்னு நாங்க சொல்லும் பொழுது ரொம்ப கவலையா ஃபீல் பண்ணீங்க. இனி உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். இந்த வெள்ளை யானையை நீங்க வாங்கி உங்க இல்லத்துல வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், உங்க லைஃப்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் இந்த வெள்ளை யானை வச்சா மட்டும் கிடைச்சிருமா? அப்படி இல்லை. நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து யானைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் யானையுடைய போட்டோ இல்ல முகம் மாதிரி இருக்கக்கூடிய யானையுடைய முகம் அதை மட்டும் வீட்டு வாசல்ல எல்லாம் மாட்ட சொல்லுவாங்க. வாயில் புறத்தை அதை நம்ம உள்ள போகும்போது எதிர்த்த மாதிரி மாட்டி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளால அந்த யானையுடைய யானைக்கு வைக்கக்கூடிய அந்த முகப்பு வந்து ரொம்ப ஃபேமஸ். கேரளா கேரள பீப்புள்ஸ்க்கு தெரியும் இதை வந்து எப்படி பயன்படுத்தினா அவங்க லைஃப்ல வந்து முன்னேறலாம் அப்படின்ற சின்ன சின்ன சூட்சமங்களை வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டதால தான் இந்த யானையுடைய பூஜையா இருக்கட்டும், இல்லை யானையை வச்சு செய்யக்கூடிய முறைகளா இருக்கட்டும், எவ்ரி ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த கேரளால வெகு விமர்சையா நடக்கும். ஆலப்புழாலெல்லாம் ரொம்ப ஃபேமஸா போகும் அந்த விஷயங்கள் எல்லாம். ஸோ நம்மளும் அந்த அந்த மாதிரியான சூட்சமங்களை பயன்படுத்தும் பொழுது நம்ம லைஃப்லையும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஸோ இந்த வெள்ளையான இங்கே சென்னையில எங்க கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. நம்ம சிருஷ்டி ஒளியில இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த வெள்ளையான வேணுமோ, அதுவும் பூஜிக்கப்பட்ட இந்த வெள்ளையான உங்கள யாருக்கு வேணுமோ, அந்த இந்திரனுடைய அருள் பெற்ற இந்த வெள்ளை யானை உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து எயிட் ஹண்ட்ரட், இது வந்து ஃபோர் எயிட்டி. ஸோ சின்னது வேணும்னாலும் வாங்கிக்கோங்க, இல்லை இந்த பெரிய சைஸ் வெள்ளையான வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. இந்திரலோகம் அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும், நிறைய செல்வ வளங்கள் நிறைந்த ஒரு இடம் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் யாரும் பார்த்திருக்க மாட்டோம். பட் அது நிதர்சனமான உண்மையும் கூட. இந்திரன் கிட்ட இல்லாத பொருட்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சகல விதமான செல்வங்களும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நபர் தான் இந்திரன். அந்த இந்திரலோகத்துல எல்லாம் நம்ம வந்து இமேஜினேஷனே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அத்தனை விதமான செல்வங்கள், ரத்தின வகைகள், உபரத்தின வகைகள்னு எக்கச்சக்கமா குவிஞ்சு இருக்குமா. அது இந்திரலோகம் அப்படிங்கிறது பலவிதமான அற்புதமான அபூர்வ பொருட்கள் நிறைந்த ஒரு சுபபோக வாழ்க்கை இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் இந்திரலோகம் அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம நேர்ல பார்த்ததில்லை. பட் நிதர்சனமான உண்மை அதுதான். இந்திரன் வாழக்கூடிய அந்த இந்திரலோகம் அப்படிங்கிறது இந்திரன் கிட்ட இல்லாத செல்வ வளமே கிடையாதான். அந்த அளவுக்கு செல்வ வளம் நிறைந்த ஒரு அற்புதமான லோகம் தான் அந்த இந்திரலோகம். இந்திரலோகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா, ஹாப்பியா, மகிழ்ச்சியா, எந்த விதமான துன்பங்களும் இல்லாம இருப்பாங்களாம். ஸோ இந்திரன் வந்து அந்த அளவுக்கு கேர் எடுத்து அவங்க எல்லாரையும் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய இடமும் இந்திரலோகம் தான், அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரம்பா, ஊர்வசி, மேனகா இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய இடமும் இந்திரலோகம் தான். அப்படிப்பட்ட இந்திரலோகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் இந்திரன். இந்திரனுடைய வாகனம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வெள்ளை யானை. வெள்ளை யானையில நல்ல ஒரு ராஜா மாதிரி பவனி வருபவர் தான் இந்திரன். சோ இந்த வெள்ளை யானை நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா இந்த வெள்ளை யானையை நீங்க எதுவுமே பண்ண வேணாம். இதுக்கு பூஜை பண்ணணுமா, தீபாராதனை காமிக்கணுமா, நைவேத்தியம் வைக்கணுமா, அதெல்லாம் எதுவுமே வேணாங்க. இதை வாங்கி நீங்க வச்சா மட்டும் போதும். அந்த இந்திரனுடைய பரிபூரண கடாட்சம், இந்திராணியினுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் உங்க இல்லம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல அழகா ராஜ அலங்காரத்தோட இருக்கக்கூடிய இந்த வெள்ளை யானை நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா இந்திரனுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். இந்திரன் நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு அருள் புரிஞ்சிட்டாலே போதும், நமக்கு வேற என்ன தேவை? இந்திரலோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களையும் நம்ம ஈர்த்ததற்கு சமம் தான் இந்திரனுடைய அருள் கிடைக்கிறது. சோ நம்ம எப்பவுமே சந்தோஷமான பணம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்திரலோகத்துல இருக்கிறவங்க எப்படி மனமகிழ்ச்சியா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, துக்கம் துயர் இதெல்லாம் மறந்துட்டு எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க, அந்த மாதிரி நம்ம இல்லத்திலையும் ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு தன்மை வந்து கிடைக்கும். நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் ஃபேமிலியோட. அப்போ நம்ம என்ன அடுத்தது செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல டிசிஷன் மேக்கிங் நம்மளால எடுக்க முடியும். மன தெளிவு கிடைக்கும். மன தெளிவு இருந்தாலே பணம் சம்பாத்தியம்லாம் ஆட்டோமேட்டிக்கா நம்மளை தேடி வந்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய மன தெளிவு கொடுக்கறதுக்கும் உங்களை சந்தோஷமா ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கும் இந்த யானையை வாங்கி உங்க இல்லத்துல நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். பொதுவா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சப்த கன்னிகள் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு சிவாலயத்திற்கு நம்ம சென்றாலும் சப்த கன்னியரை வழிபட்டுட்டு வரணும். சப்த கன்னிகளோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்க இல்லங்கள்ல இந்த வெள்ளை யானையை வச்சு நீங்க வழிபாடு பண்ணணுங்கிறதுல வெள்ளை யானையை வச்சாலே போதும். என்ன இது சப்த கன்னிகளுக்கும் இந்த வெள்ளை யானைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த சப்த கன்னிகள்ல ஒருவர் தான் இந்திராணி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இந்திரனுடைய மனைவி யாரு? இந்திராணி. இந்திராணியுடைய அருள் வந்து இந்த யானையை வைக்கும் போது உங்களுக்கு கிடைக்கும். சோ சப்த கன்னிகள்ல ஒருவரான இந்திராணியுடைய அருள் கிடைச்சாலே அந்த இந்திரனுடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். சோ சப்த கன்னிகளும் ஒரு சேர உங்க இல்லங்களுக்கு வந்துருவாங்க. இந்திராணி வந்தாலே தன்னுடைய தோழிகளையும் உங்க இல்லங்களுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க இல்லையா? சோ டூ இன் ஒன், நீங்க சப்த கன்னி வழிபாடு செய்த பலனும் உங்களுக்கு இந்த யானை வைக்கும் போது கிடைக்கும். அதே மாதிரி இந்திரலோகத்துல இருக்கக்கூடிய இந்திரன் இந்திராணியுடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு இந்த யானையை பயன்படுத்தும் போது கிடைக்கும். சோ எட்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த வெள்ளை யானையை உங்க வீட்டுல வாங்கி வச்சாலே போதுங்க, உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஒரு சேர கிடைக்கும்.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.